இந்த வீடியோவில் நம்ம ஒரு PC assemble பண்ணுறதுக்கு என்னென்ன தேவை, ஸோ எப்படி அசம்பிள் பண்ணுறது அப்படின்றத பற்றி ஃபுல்லாக பார்க்கலாம். இந்த வீடியோ பார்த்திங்க அப்படின்னா 2022 ஷூட் பண்ணது. ஸோ அப்போ யூடியூப் சேனல் போடலான்ட்டு ஒரு ஐடியா இருந்துச்சு. ஸோ ஆனால் போட முடியல. ஸோ அதுக்காக தான். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஆஃப்டர் 3 இயர்ஸ்க்கு அப்புறம் இப்போ நம்ம போடுறோம். இது பார்த்திங்கன்னா ஜிகாபைட்டில் 410 மதர் போர்டு, ஓகேங்களா. ஸோ இதில் NVMe support வந்துடும். ஆல்ரெடி பார்த்திங்க அப்படின்னா நம்ம ஒரு மதர் போர்டு கம்ப்யூட்டர் எப்படி அசம்பிள் பண்ணுறதுன்றதை பற்றி ஒரு வீடியோ போட்டிருந்தோம். ஆனால் அதை பார்த்திங்கன்னா நிறைய கட் பண்ணி கட் பண்ணி போட்டதுனால ஸோ சில பேருக்கு புரியாமல் இருந்திருக்கும். ஸோ அந்த வீடியோவை நான் காலில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். ஸோ அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் வீடியோ தான் இது. ஸோ அதனால் ஃபுல்லாகவே ஓப்பன்லேருந்து அன்பாக்சிங்லேருந்து ஸோ இன்ஸ்டலேஷன் வரைக்கும் நம்ம ஃபுல்லாகவே டீட்டெயிலாக பார்த்துடலாம் அந்த வீடியோவில். ஸோ ஃபஸ்ட்டு மதர் போர்டை பிரிச்சுக்கலாம். ஸோ மதர் போர்டில் பார்த்திங்க அப்படின்னா சாட்டா கேபிள் ஒன்று கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம அப்படியே இடையே வச்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்திங்க அப்படின்னா மதர் போர்டு பேக் பேனல் கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து நெக்ஸ்ட்டு பார்த்திங்க அப்படின்னா சிடி கொடுத்துருக்காங்க, யூசர் மேனுவல் கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த சிடி உங்களுக்கு வந்து அப்படின்னா விண்டோஸ் 7 அந்த மாதிரி போடுறீங்க அப்படின்னா ஸோ அது யூஸ் ஆகும். ஸோ 10 எல்லாம் ஆட்டோ அப்டேட்லேயே உங்களுக்கு டிரைவர்ஸ் இன்ஸ்டால் ஆகிடும், ஓகேங்களா. அந்த டிரைவருக்காக தான் அந்த சிடி கொடுப்பாங்க. ஸோ இப்போல்லாம் மோஸ்ட்லி 7 யூஸ் பண்ணுறதில்ல யாருமே. ஸோ எல்லாமே ஸ்ட்ரெயிட்டாக 10 இல்லை 11 தான் போடுறாங்க. ஸோ அப்போ நீங்கள் அப்டேட் போட்டிங்க அப்படின்னா அதிலே உங்களுக்கு டிரைவர் இன்ஸ்டால் ஆகிடும், ஓகேங்களா. அதனால் நீங்கள் மதர் போர்டு ஹிஸ்ட்ரியே இருக்கணும் அப்படின்ற அவசியம் இல்லை. ஸோ சப்போஸ் இருந்துமே டிரைவர்ஸ் உங்கள்கிட்ட கேட்டுச்சு அப்படின்னா நீங்கள் என்ன மதர் போர்டு பர்ச்சேஸ் பண்ணுறீங்களோ ஸோ அதனுடைய வெப்சைட்டில் பார்த்தீங்கன்னா அங்கேயுமே டிரைவர் கிடைக்கும், ஓகேங்களா. ஸோ மதர் போர்டு கேர்ஃபுல்லாக எடுத்துக்கலாம், ஓகேங்களா. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ப்ராசஸருக்கான ஸ்லாட் கொடுத்துருக்காங்க. ஸோ மேலே ஒரு பிளாஸ்டிக் டம்மி ஒன்று கொடுப்பாங்க. ஸோ அதை கேர்ஃபுல்லாக எடுத்துக்கோங்க, ஏன்னா கீழே பின்னு இருக்கும், ஓகேங்களா. இன்டெல் மதர் போர்டை பொறுத்த வரைக்கும் மதர் போர்டில் பின்னு இருக்கும். அதனால் ஸோ அந்த பின்னு டேமேஜ் ஆயிடுச்சு அப்படின்னா ஸோ ஒர்க் ஆகும், பட் ஏதாவது ஒரு மைனர் இஷ்யூ வரும், ஓகேங்களா. ஸோ ஏதாவது ஒரு போர்ட் ஒர்க் ஆகாமல் போய்டும். ஸோ சம் எரர் வந்துடும். ஸோ அதனால் நீங்கள் அதை பார்த்து கேர்ஃபுல்லாக எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ப்ராசஸர் எடுத்துக்கிறோம். இந்த ப்ராசஸர் பார்த்தீங்க அப்படின்னா i3ல் 10th generation, ஓகேங்களா. இது ஆக்சுவலாக 22ல் ரெக்கார்ட் பண்ணது அப்படின்றத சொல்லியிருந்தேன். 22ல் ரெக்கார்ட் பண்ணும்போது ஸோ அப்போ பார்த்தீங்க அப்படின்னா அப்போ தான் அது லேட்டஸ்ட்டாக வந்துச்சு. ஸோ எங்ககிட்ட வரும்போது ஓகே 10th ஜென்ரேஷனில் போடுறீங்களா அப்படின்ற மாதிரி நாங்கள் வியப்பாக பார்த்தோம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா லெவல் 12னு போய் 13 போயின்னு இருக்குது. ஸோ இதில் அதில் ஏரோ இருக்கும். ஸோ பார்த்து கேர்ஃபுல்லாக வச்சு லாக் பண்ணிக்கலாம். ஸோ ஏரோ தப்பாக வச்சிட்டிங்க அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. மதர் போர்டு கிட்டே போகும்போது மட்டும் கேர்ஃபுல்லாக போங்க, ஏன்னா அது வந்து பின்னு டேமேஜ் ஆகும். மற்றபடி நீங்கள் ப்ராசஸர் லாக்கில் கரெக்டாக ஆரோவில் கரெக்டாக வைக்கல அப்படின்னா ஸோ ப்ராசஸர் வந்து இன்செர்ட் ஆகாது, படியாது. ஏன்னா அது யூக்கட்டு. ஸோ அந்த கட்டிங் எல்லாமே கரெக்டாக ஃபிக்ஸ் பண்ணிருந்த தான் கொடுத்துருப்பாங்க. ஸோ உங்களுக்கு கட்டிங் மாறும்போது உங்களுக்கு உள்ள வெளியே ஃபிக்ஸ் ஆகாது. ஸோ நம்ம லாஸ்ட்டு அசம்பிள் பண்ண ஒரு வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, தெர்மல் பேஸ்ட் நீங்கள் வைக்கவே இல்லை அப்படின்றத சொல்லியிருந்தார். ஸோ ஆக்சுவலாக புது ஃபேன் வரும்போது அதுலேயே தெர்மல் பேஸ்ட்டு போதுமானது தான் இருக்கும். ஸோ நீங்கள் ஒரு கம்ப்யூட்டர், நார்மலாக கம்ப்யூட்டர் வீட்டுக்கு வாங்குறீங்க அப்படின்னா, இல்லை ஆஃபீஸுக்கு எங்கே வாங்கினாலுமே 6 மந்த்து இல்லை 3 மந்த்துக்கு ஒன்ஸு சர்வீஸ் பண்ணுங்கள். ஸோ அந்த சர்வீஸ் பண்ணும்போது உங்களுக்கு தெர்மல் பேஸ்ட் ரொம்ப காஞ்சி ஓவர் ஹீட் ஆகுது அப்படின்னா, ஸோ நீங்கள் அப்போ தெர்மல் பேஸ்ட் வச்சுக்கலாம். ஸோ CPU fan பார்த்தீங்க அப்படின்னா, ஸோ ஆன்டி கிளாக் வாய்ஸில் ஸோ மேல் நோக்கி மாரி எடுத்துகிட்டு மதர் போர்டில் ஹோலில் வச்சுட்டு ஸோ ப்ரெஸ் பண்ணிங்க அப்படின்னா அது அழகாக ஃபிக்ஸ் ஆகிடும். ஸோ நீங்கள் ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணிலாம் ப்ரெஸ் பண்ண வேண்டாம். ஸோ நீங்கள் நார்மலாக ப்ரெஸ் பண்ணாலே அதுவே லாக் ஆகிடும். ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா CPU fan. So இதில் பார்த்தீங்கன்னா 2 ஃபேன் கொடுத்துருப்பாங்க. சிஸ்டம் ஃபேன் ஒன்று இருக்கும், CPU fan ஒன்று இருக்கும். ஸோ அதில் CPU fan எதுன்றதை பார்த்து கரெக்டாக கொடுங்க. ஏன்னா நீங்கள் high end mother board use பண்ணும்போது உங்களுக்கு பயாஸில் அப்போ தான் டிஸ்பிளே ஆகும், ஃபேன் எவ்வளோ ஸ்பீடில் ஓடுது, இல்லை ஃபேன் ஓடுதா அப்படின்றதெல்லாம். ஓகேங்களா? ஸோ நீங்கள் மாற்றி கனெக்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஃப்ரண்ட்லேயே ஒரு எரர் வரும், சிஸ்டம் ஃபேன் எரர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எரர் வரும். ஸோ நீங்கள் அதை பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம ரேமை பிரிச்சுக்கலாம். இது பார்த்தீங்க அப்படின்னா DDR4 RAM. ஓகேங்களா? ஸோ இதில் பார்த்தீங்கன்னா அந்த you cut இருக்கும். ஸோ நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு நேராக ப்ரெஸ் பண்ணிங்கன்னா கரெக்டாக ப்ரெஸ் ஆகிடும். ஸோ மாற்றி நீங்கள் இப்போ வச்சிங்க அப்படின்னா ஸோ அந்த you cut கரெக்டாக வந்து ஃபிக்ஸ் ஆகலை அப்படின்னா அது உங்களுக்கு லாக் ஆகாது. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா CPU ஃபுல்லாகவே அசம்பிள் பண்ணிடக்கூடாது. ஏன் அப்படின்னா ஸோ ஃபஸ்ட்டில் டிஸ்பிளே செக் பண்ணிக்கணும். போட்டிருக்க மதர் போர்டில் ப்ராசஸர், ரேம். ஸோ இதை டிஸ்பிளே வரதுக்கு ரொம்ப இந்த 3 பொருள் தான் முக்கியம். ஸோ கிராஃபிக்ஸ் கார்டு போட்டிங்க அப்படின்னா இங்கேயே கிராஃபிக்ஸ் கார்டு இன்சைட் பண்ணிவிட்டு டிஸ்பிளே செக் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ நான் HDMI cable எடுத்துக்கிறேன். ஸோ அதை கனெக்ட் பண்ணிக்கிறேன். நீங்கள் எடுத்த உடனே ஹார்ட் டிஸ்க்கு, ஸோ NVMe எதுவுமே கனெக்ட் பண்ணிடாதீங்க. ஸோ எதில் ஃபால்ட்டு, ஸோ புதுசு மோஸ்ட்லி வரும்போது நியூ ப்ராடக்ட் வரும்போது ப்ராப்ளம் வராது. ஸோ இருந்தாலும் நம்மளுடைய ரெஃபரன்ஸுக்காக ஃபஸ்ட்லேயே டிஸ்பிளே செக் பண்ணிக்கிறது நல்லது. ஓகேங்களா? ஸோ நம்ம SMPS பார்த்தீங்கன்னா இதில் இருக்கக்கூடிய SMPSஐ செக் பண்ணிக்கலாம். ஏன்னா நீங்கள் ஆல்டர்னேட்டாக வேறு SMPS வச்சு கூட செக் பண்ணிக்கலாம். நம்ம பார்த்தீங்கன்னா இதனுடைய கம்ப்யூட்டருடைய இந்த SMPS use பண்ணிக்கிறோம். ஸோ ஏன் அப்படின்னா அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் ஸ்டெப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா SMPS தனியாக செக் பண்ண முடியாது. ஸோ அதனால் இங்கேயே செக் பண்ணிக்கிறோம். இது பார்த்தீங்கன்னா 8X power supply. So இதில் வந்து மல்டி வோல்டேஜ் வரும். ஸோ இதை கனெக்ட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா CPU ஃபேனுக்கு ஸோ நான் 12 வோல்ட்டு. இது பார்த்தீங்கன்னா 4 பின் வரும், 8 பின் வரும். ஸோ நான் மதர் போர்டில் 8 பின் இருக்குது. நம்மக்கிட்ட SMPSலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா 4 பின் தான் இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா டிஸ்பிளே வந்துச்சு. ஸோ இந்த மதர் போர்டை பற்றிய தகவல், ஸோ எத்தனை வோல்ட் வருது, எவ்வளோ ஃப்ரீக்வன்சி, டெம்பரேச்சர், ஸோ ஃபேனுடைய RPM எல்லாமே காமிக்குது. ஸோ நம்ம வேறு மதர் போர்டு, ஸோ வேறு டிஸ்பிளேலாம் உங்களுக்கு காமிக்கல. ஸோ நம்ம எந்த மதர் போர்டில் போட்டு டிஸ்பிளே போட்டு ஆன் பண்ணமோ ஸோ அந்த மதர் போர்டு டிஸ்பிளே தான் அது. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா NVMe. So இந்த NVMe SSD பார்த்தீங்க அப்படின்னா ஸோ இதில் வர ஸ்க்ரூ பார்த்தீங்க அப்படின்னா ஸோ நீங்கள் மிஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா திருப்பி கிடைக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாயிடும். ஸோ அதனால் மதர் போர்டில் தான் வரும் அதனுடைய ஸ்க்ரூ. ஸோ அதை கேர்ஃபுல்லாக எடுத்து வச்சுக்கோங்க. ஸோ நம்ம இப்போ இந்த NVMe SSD நம்ம ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம்.
ஸோ இதுவுமே ரேம் மாதிரி தான். ஸோ நீங்கள் லாக் வச்சுட்டு ப்ரெஸ் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு ப்ரெஸ் ஆகிடும். ஸோ அதுக்கப்புறம் நம்ம ஸ்க்ரூவை போட்டு லாக் பண்ணிக்கலாம். ஸோ இதில் ஸ்க்ரூ கொடுக்கல. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா பிளாஸ்டிக்கில் ஸோ லாக் மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம அதை ப்ரெஸ் பண்ணி விட்டோம். ஸோ இதேமாரி அசம்பிள்டு வீடியோ பார்த்திங்க அப்படின்னா நம்மளுடைய சேனல்லே ஒன்று அப்லோட் பண்ணியிருக்கோம். ஸோ அதனோட லிங்க்கை நான் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா Cabinet. ஸோ இதில் பேக் பேனலில் நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிக்க வேண்டியதான். ஸோ மதர் போர்டில் வந்திருக்கும், அதை நீங்கள் பிரித்து இதில் ஃபிக்ஸ் பண்ணிக்க வேண்டியதான். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பாட்டம் ஸ்க்ரூ அதிலே இருக்கான்றதை பாருங்கள். மதர் போர்டுக்கு நேரில் இல்லை அப்படின்னா ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஸோ நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா Cabinet பாட்டம் ஸ்க்ரூ பார்த்தீங்கன்னா அது அதுக்கு கரெக்டாக நேரில் தான் இருக்குது. ஸோ நம்ம அதனால் அப்படியே ஃபிக்ஸ் பண்ணிக்கிறோம். ஸோ நிறைய டெக்னீஷியன் பார்த்தீங்க அப்படின்னா ஸோ இந்த டிஸ்பிளே செக் பண்ணுற வரைக்கும் நியூவாக வந்த உடைய நியூ லேபர்ஸை விடுவாங்க. ஸோ இந்த ஸ்க்ரூ போடுற இடத்துல மட்டும் ஸோ ரெகுலராக ப்ராக்டிக்ஸ் ஆனவங்க தான் விடுவாங்க. என்ன ரீசன் அப்படின்னா ஸ்க்ரூ பார்த்தீங்கன்னா கேர்ஃபுல்லாக போடணும், ரொம்ப லாங் ப்ரெஸ்லாம் பண்ணக்கூடாது. ஏன்னா அது மதர் போர்டு வந்து டேமேஜ் ஆக வாய்ப்பு இருக்குது. ஸோ அதேமாரி பார்த்தீங்கன்னா சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா நார்மல் ஸ்க்ரூ ட்ரைவர் வச்சு ப்ரெஸ் பண்ணுவாங்க. ஸோ அப்படி ப்ரெஸ் பண்ணும்போது என்ன ஆகும் அப்படின்னா ஸ்லிப் ஆயிடுச்சு, ஸ்க்ரூ ட்ரைவர் ஸ்லிப் ஆயிடுச்சு அப்படின்னா ஸோ எஸ்எம்டி காம்பனண்ட் ஃபுல்லாகவே தெரிச்சிடும். ஸோ அதை பார்த்துக்கோங்க. ஸோ அதனால் ஒரு நீங்கள் ஸ்க்ரூ வைக்கிறீங்க அப்படின்னா ஸோ ஒரு கையால் ஸ்க்ரூவை பிடிச்சிட்டு பண்ணுங்கள். ஏன்னா நீங்கள் தான் அப்போ தான் ஸ்லிப் ஆகுது அப்படின்னா உங்கள் கை அதை ப்ரொடெக்ட் பண்ணிக்கும். ஸோ மதர் போர்டுக்கு எந்த ஒரு டேமேஜ் இருக்காது. ஸோ அதேமாரி மதர் போர்டு நல்லா ஃப்ரீயான ஸ்க்ரூ போடுங்க. ஸோ ஹார்ட் டிஸ்க் ஸ்க்ரூ எடுத்து நீங்கள் மதர் போர்டில் போட்டிங்கன்னா டைட்டாயிரும். ஸோ சில பேர் பார்த்தீங்கன்னா அதிலே ரொம்ப ஃபோர்ஸ் கொடுத்து நல்லா திருப்புவாங்க. ஸோ அந்த மாதிரிலாம் மதர் போர்டில் பண்ணவே கூடாது. நீங்கள் SMPS hard disc so அந்த மாதிரிலாம் நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணுறீங்க அப்படின்னா ஸோ நீங்கள் அதை பண்ணிக்கலாம். ஸோ மதர் போர்டு மட்டும் ரொம்ப சென்சிட்டிவாக பண்ணணும். ஸோ அதேமாதிரி கீழே எதுவுமே டச் ஆகாமல் பார்த்துக்கோங்க. சில மதர் போர்டெலாம் Cabinet பார்த்தீங்க அப்படின்னா ஸோ டேமேஜில் வந்திருக்கும். ஸோ அப்போ அந்த இடம் ரொம்ப மேடாகவோ பள்ளமாகவோ இருக்கும். ஸோ அதில் போய்ட்டு மதர் போர்டு பேக் சைடில் உட்காந்துச்சு அப்படின்னா ஸோ அதையும் பார்த்துக்கோங்க, ஏன்னா ஷார்ட் ஆகும். ஸோ நம்ம ஃபைனலாக பார்த்தீங்கன்னா மதர் போர்டை ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் பேனலுடைய பவர் சுவிட்சு, hard disk LED, power LED, reset சுவிட்சு. ஸோ அந்த கனெக்ஷன். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா மொத்தம் 10 பின் இருக்கும். ஸோ அந்த 10 பின்னில் பார்த்தீங்கன்னா 1 and 3 பார்த்தீங்கன்னா ஹார்ட் டிஸ்க் எல்இடி. ஸோ இது என்ன பண்ணும் அப்படின்னா இது பிளிங்க் ஆச்சு அப்படின்னா ஸோ ஹார்ட் டிஸ்க் இருக்குதுன்றதை டிடெக்ட் பண்ணுறதுக்காக அந்த எல்இடி. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா 5 and 7 பார்த்தீங்க அப்படின்னா ரீசெட் சுவிட்சு. ஸோ அது ஆப்போசைடு 6 and 8 பார்த்தீங்கன்னா பவர் சுவிட்சு. அதுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா 2 and 4 power LED. So இதில் 2 பார்த்தீங்கன்னா ப்ளஸில் வரும், 4 மைனஸில் வரும், அதை பார்த்துக்கோங்க. சுவிட்ச் கனெக்ஷனை பொறுத்த வரைக்கும் ப்ளஸ் அண்ட் மைனஸ் கிடையாது. ஸோ ரெண்டு பின்னை நீங்கள் ஷார்ட் பண்ணி விட்டீங்க அப்படின்னா ஆன் ஆகிடும். ஸோ இதில் ஹார்ட் டிஸ்கில் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி தான் 1 2 ப்ளஸ், இதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ 3 and 4 பார்த்தீங்க அப்படின்னா மைனஸ்.
ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா USB, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆடியோ. ஸோ இதில் எல்லாமே பார்த்தீங்கன்னா யூ கட்டு வந்து உங்களுக்கு கட்டு பின் இருக்கும். ஸோ நீங்கள் அதை பார்த்தீங்கன்னா ஈஸியாக உங்களுக்கு புரிஞ்சிடும். ஸோ இதுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண வேண்டாம், ஏன்னா அதில் வந்து ஒரு ஒரு பின்னு டம்மியாக இருக்கும். ஸோ நீங்கள் அதுக்கு நேரில் கரெக்டாக ஃபிக்ஸ் பண்ணிங்கன்னா ஃபிக்ஸ் ஆகிடும், தப்பாக ஃபிக்ஸ் பண்ணிங்கன்னா லாக் ஆகாது. ஓகேங்களா? ஸோ இது மட்டும்தான். ஃப்ரண்ட் பேனல் பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு தனித்தனியாக இருக்கும். ஸோ அதனால தான் நான் அதை ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ண வேண்டியதாயிடுச்சு. ஸோ ஹார்ட் டிஸ்க் போடுறீங்க அப்படின்னா, ஸோ அடிஷ்னல் ஹார்ட் டிஸ்க் போடுறீங்க அப்படின்னா சாட்டா கேபிள் வச்சு ஸோ பவரை கனெக்ட் பண்ணிக்க வேண்டியதான். ஸோ ரூட்டிங் பண்ணி ஸோ ஃபைனலாக எடுத்து வச்சாச்சு கம்ப்யூட்டரை. ஸோ நம்ம ஆன் பண்ணி செக் பண்ணி பார்த்துடலாம். ஓகேங்களா? ஸோ இதில் பார்த்தீங்கன்னா பெரிய பட்டன் தான் பவர் பட்டன். ஸோ பவரை ப்ரெஸ் பண்ணிட்டோம். ஃபேன் பார்த்தீங்கன்னா ஓட ஆரம்பிச்சிச்சு, CPU fan. டிஸ்பிளேவும் வந்துச்சு. ஓகே, இந்த கிளிப்பு பார்த்தீங்கன்னா ஸோ i9 processor, ஒரு ப்ரொஃபஷனல் ப்ராசஸர், 11th generation. ஓகேங்களா? MSI mother போர்டில் ஸோ சூப்பராக போட்டிருந்தோம் இது அசம்பிள். ஸோ என்னுடைய வீடியோ நான் தேடிட்டு இருக்கேன். ஸோ கிடச்சிச்சின்னா அப்கமிங் வீடியோவில் நான் இதையும் போடுறேன். கஸ்டமர் பார்த்தீங்கன்னா 1 TB 2 TBயில் so external PC ஸ்லாட்டில் போட்டு அசம்பிள் பண்ணியிருந்தார். நம்ம அப்கமிங் வீடியோவில் பார்க்கலாம். ஓகேங்களா? Thank you.